வணக்கம் உறவுகளே. தீர்த்தம் ஆடிட்டு நம்ம வந்துட்டு பழமுதிர்ச்சோலைக்கு வர்றதுக்காக மலையிலேருந்து கீழே இறங்கி வந்தோம். மலையிலேருந்து ஏறுறதுக்கு தான் பசங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கீழே இறங்கி வரும்போது ரொம்பவே ஜாலியாக வேகமாக ஓடி வந்துட்டாங்க. பழமுதிர்ச்சோலை வந்து முருகனுக்கு ஆறாவது படை வீடு. போன வாரமே சஷ்டிக்கு வரலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். எங்களால் வர முடியலை. சரி, இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிட்டோம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு என் அப்பன் முருகனை பார்க்குறதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அப்படியே ஒரு அர்ச்சனை வாங்கி அர்ச்சனை பார்த்துட்டு என் அப்பனையும் நல்லா மனசார தரிசிச்சுட்டு வெளியில வந்தாச்சு. பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. சரி, இங்கேயே சாப்பிட்டு போயிடலாம்னு அம்மா லெமன் சாதம், மண்டி தக்காளி துவையல் கொண்டு வந்திருந்தாங்க. சாப்பிட்டுட்டு பஸ் ஏறி கீழே வந்துட்டோம். நாங்கள் கோயிலுக்கு வர்றதுக்குள்ள நட சாத்திட்டாங்க. சரி, மண்டபத்துக்குள்ள போய் அப்படியே சாமியை கும்பிட்டு வரலான்னு மண்டபத்துக்கிட்ட போய் சாமியை விழுந்து கும்பிட்டுட்டு வந்துட்டோம். நட திறக்கிறதுக்கு நாலு மணி ஆயிடும் அப்படின்ட்டாங்க. நம்ம வீட்டுக்கு போக லேட் ஆயிரும் அப்படிங்கிறனால வெளியில நின்று சாமி கும்பிட்டு வந்தோம். அப்படியே வெளியில காவல் தெய்வமான பதினெட்டாம் படி கருப்பர் இருந்தாரு. அவங்களையும் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் போட்டுருங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.